பாரத பிரதமருக்கு செங்கோல் வழங்குவது திருவாவடுதுறை ஆதீனம் தான். ஆனால் இங்கே பாருங்க,
இல்லை, ஆதீனங்க எல்லாம் சேர்ந்து தான் கொடுத்தாங்க.
திருவாவடுதுறை ஆதீனம் போயிருந்தாங்க.
எல்லாரும் போயிருந்தாங்க. இவங்க எல்லாரும் கூட போனாங்க.
ஆனால் கொடுத்தது வந்து திருவாவடுதுறை ஆதீனம் தான் கொடுத்தாங்க.
ஆமாம், நமக்கு வந்தது அப்படிதான் ரிப்போர்ட்டு.
அப்புறம் எப்படி
மதுரை ஆதீனம் கொடுத்தாங்க.
எல்லாரும் போட்டாங்க. ஐயா ஐயா, இந்த கேமரா அப்படி வச்சிருங்க.
ஆ?
கேமரா அப்படி வச்சிருங்க.
அது எப்படி எல்லாமே எடுத்துருவாங்க, போட்டுக்குவாங்க.
ஐயா இந்தாங்க, இதையும் வச்சிருங்க.
வரோம்.
அங்கே வச்சிருங்க. அங்கே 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 இருந்து வச்சிருங்க.
அப்படியே வைங்க.
இந்தாங்க ஐயா.
வரோம்.
இந்தாங்க, இதுவும் வச்சிருங்க. ஐயா லைட் எரியுது எங்க பக்கம்.
ஆ லைட்.
திருச்சிற்றம்பலம். ஒரே பதிகம் தான், பொறுமையாக பாருங்க.
இன்னும் தள்ளி உட்காருங்க.
நிறைய பாடி நிறைய வாங்கிக்கூடாதுன்னா கம்மியாக பாடி கம்மியாக கொடுப்பார். ஒரு பதிகத்துக்கு நிறைய கொடுப்பார்.
பதிகத்துக்கு பலன் உண்டுப்பா.
ஐயா எல்லாம் கரெக்டாக பண்ணி சொல்லுங்க.
நீங்க சென்டரா உட்காந்துருங்க.
பிள்ளையார் இருக்கிறார். நான் அப்படியே உட்காந்து இது நானும் உட்காந்து இருக்கு, எனக்கு தெரியுது தெரியுது.
தெரியுதா?
தெரியல. அந்த மாதிரி தெரியல.
திருச்சிற்றம்பலம். முதல்ல இந்த தலத்தினுடைய சிறப்பு நாம தெரிந்து கொள்வோம். நவகிரக தலங்களிலே கஞ்சனூர் சுக்கிரன் தலமாக போற்றப்படுகிறது.
பஞ்சாட்சர மகிமை வெளிப்படுத்திய அரதத்த சிவாச்சாரியார் அவதாரம் செய்த தலம். 63 நாயன்மார்களிலே ஒருவரான மானக்கஞ்சார நாயனார் அவதரித்து வழிபட்ட சிறப்பினை உடைய தலம். பிரம்மனுக்கு திருமண காட்சி தந்தருளிய தலம். அக்னிக்கு உண்டான சோகை நோயை தீர்த்தருளிய தலம். பராசரருக்கு சித்தபிரமை நீங்கியதும் சந்திரனின் சாபம் நீங்கியதும் இந்த தலத்தில்தான். கொடிமரத்தை அடுத்துள்ள கல் நந்தி புல்லை தின்ற பெருமையை தந்த தலம். இது ஒன்னொன்னும் நாம இந்த தலத்தின் சிறப்பை நாம விரிவா பார்ப்போம். இந்த கோயிலினுடைய அமைப்பு கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் காட்சி அளிக்கிறது. கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்து பிரகாரம் வந்து உள் மண்டபத்து வாயிலை அடையலாம். மண்டப வாயிலின் இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் விஸ்வநாதர் சன்னதியும் உள்ளது. அதையடுத்து அம்பாள் சன்னதியும் உள்ளது. உள்வாயிலை தாண்டி சுவாமி சன்னதிக்கு செல்லும் பொழுது இடதுபுறம் விளைவாள் வௌவால் நெத்தி மண்டபம் அமைந்திருக்கிறது. விநாயகர், மயூர சுப்பிரமணியர், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. தலமரம் புரசு பலாசு ஆக உள்ளது. இதன் கீழ் அக்னீஸ்வரர் லிங்கம் தரிசனம். அதை அடுத்து மானார்கஞ்சானால் கலிக்கம்பர் திருவுருவங்கள் உள்ளன. பக்கத்திலே சுரைக்காய் பக்தர் என்ற அடியார் மனைவியுடன் காட்சி தரும் இவரை பற்றிய வரலாறு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மகாமண்டபத்தில் பைரவர், சூரியன், சனி பகவான், சந்திரன், நவகிரக சன்னதி, நால்வர் சன்னதிகள் உள்ளன. இங்குள்ள நடராச சபை தரிசிக்கத்தக்கது. நடராசர் மூலத்திருமேனியிலே சிவகாமியுடன் சிலாரூபமாக இருப்பது ஒரு தனிச்சிறப்பு ஆகும். அழகும் வாய்ந்தது. இம்மூர்த்தியே பராசருக்கு தாண்டவ காட்சி அளித்தவர். இத்தாண்டவம் முக்தி தாண்டவம் எனப்படுகிறது.
இம்மண்டபத்திற்கும் முக்தி மண்டபம் என்று பெயர். கருவறையில் மூலவர் அக்னீஸ்வரர் கிழக்கு நோக்கிய சன்னதியிலே சுயம்பு மூர்த்தியாக உயர்ந்த பானத்துடன் காட்சி தருகிறார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் சிறப்பு பெற்ற இந்த திருக்கோயில் இறைவனை திருமால், பிரம்மா, சந்திரன், கம்சு பாண்டியன் ஆகியோர் வணங்கி பேறு பெற்றதாக வரலாறு உள்ளது. இறைவன் பிரம்மதேவருக்கு திருமண கோலம் காட்டி அருளியதனாலே வலப்பக்கத்திலே இறைவியை கொண்டுள்ளார். சுரைக்காய் பக்தரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பக்தர் ஒருவர் இவ்வூரை சேர்ந்தவர். சுரக்காய் விற்று பிழைத்து வந்தார். இதனால் இவர் பெயர் சுரக்காய் பக்தர் என்று ஆயிற்று. இவரிடம் ஒரே ஒரு சுரக்காய் தான் எஞ்சி இருந்தது. அதை விதைத்து விதைக்கு ஆகும் என்று அப்படியே வைத்து விட்டார். அந்நிலையில் இறைவன் அவரிடம் விருந்தினராக வந்து உணவிடுமாறு கேட்க அப்போது செய்வது அறியாது திகைத்தார். அது திகட்கும் சுரைக்காய் கறிக்கு ஆகாது என்று எண்ணி கலங்கினார். அப்போது இறைவன் அசரீரியாக ஒரு பாதி விதைக்கும் ஒரு பாதி கறிக்கும் என்றருளி செய்தி ஏற்றார். அவருக்கு அருள் புரிந்தார் என்று ஒரு வரலாறும் சொல்லப்படுகிறது. அரதத்தர் வரலாறானது மிக முக்கியமானது. முன்னொரு காலத்திலே கஞ்சனூரிலே வாசுதேவர் என்னும் வைணவருக்கு சுதர்சனர் என்ற குழந்தை பிறந்தது. வைணவ குடும்பத்திலே பிறந்ததாலும் அக்குழந்தை சிவபக்தியிலே சிறந்து விளங்கியது. பிற்பால் வைணவராலும் இவர் தீவிர சிவபக்தர். தினமும் காலையிலே கஞ்சனூரிலிருந்து கிளம்பி இவர் தீவிர சிவபக்தர். தினமும் காலையிலே கஞ்சனூரிலிருந்து கிளம்பி திருமாந்துறை, திருமங்கலக்குடி, திரு குறுக்கக்காடு துறை, திருவாவடுதுறை, திருவாலங்காடு மற்றும் திருக்கோடிக்கா ஆகிய சிவத்தலங்களை தரிசித்து விட்டு அர்த்தஜாம பூஜைக்கு தனது சொந்த ஊரான கஞ்சனூர் ஆலயத்திற்கு திரும்பி விடுவதை தினமும் தனது வழக்கமாக கொண்டவர். வைணவரான சுதர்சனர் இவ்வாறு சிவபக்தராக திகழ்வதில் அவ்வூர் மக்களுக்கு விருப்பமில்லை. அவ்வூர் மக்கள் சொல்லியவாறே பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலி மீது அமர்ந்து சிவமே பரம்பொருள் என்று சுதர்சனர் மும்முறை கூறியதை கண்டவர்கள் வியந்தனர். அரிதத்தருக்கு உபதேசித்து அருள் செய்த தட்சிணாமூர்த்தி திருவுருவில் அரிதத்தரின் உருவம் உள்ளது. இம்மூர்த்தியே சுதர்சனரை ஆட்கொண்டு சுதர்சனருக்கு அரிதத்தர் என்ற பெயரளித்து சிவநாமம் தீட்சை செய்தார். இக்காட்சியை சித்தரிக்கும் உருவம் இவ்வூர் பெருமாள் கோவிலிலும் உள்ளது. பெருமாள் கோவிலிலும் அக்னீஸ்வரர் கற்பகாம்பாள் எழுந்தருளியுள்ளார். ஆன் பண்ணிக்கோங்க.
ஆன் பண்ணுங்க.
லைட் எரியுது.
இந்த பக்கம் இருக்குமா?
ஒரு செல்வந்தர் தினந்தோறும் அக்னீஸ்வரருக்கு நைவேத்தியம் படைத்து வந்தார். அன்றாடம் அவர் கனவில் இறைவன் தோன்றி அவ்வுணவை உண்பது போல காட்சி தருவார். ஒரு நாள் அக்கனவு தோன்றவில்லை. காரணம் புரியாது அவர் விழித்தார். விசாரித்ததிலே அன்று அக்னீஸ்வரர் அரிதத்தரிடம் ஏழை பிராமணர் வடிவிலே சென்று கஞ்சியை வாங்கி உண்டதாகவும் அதனால் வயிறு நிரம்பிவிட செல்வந்தரின் உணவை ஏற்கவில்லை. இப்படி உணர்ந்த இவர் இதன் மூலம் அரிதத்தரின் பெருமையை அறிந்து அந்த செல்வர் அவரை நாடி சென்று வணங்கியதாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. ஆலயத்தில் அரிதத்தரின் குடும்பமும் ஏழை அந்தணராக வந்த இறைவனின் திருவுருவமும் உள்ளது. ஊருள் வரும்போது அரச மரத்தின் எதிரிலே கிழக்கு நோக்கி அரிதத்தர் சிவபூஜை செய்வது போல உள்ள அரிதத்தர் தனி கோயிலும் இந்த தலத்திலே உள்ளது. இப்பொழுது இந்த தலத்திலே திருநாவுக்கரசர் இயற்றியுள்ள இத்தலத்தினுடைய பதியத்தை நாம் விண்ணப்பம் செய்து அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். அதிகம்பதி.
ததரி நன்ன ததனா மூவிலை நல் சூலம் வளன் ஏந்தி நானை மூன்று சுடருக்கு கண்ணானை மூர்த்தி தன்னை நாவலானை நரைவிடை ஒன்று ஏறுவானை நாள்வேதம் ஆரங்கம் ஆயி நானை ஆவினில் ஐந்து உகந்தானை அமரர் கோவை அயன் திருமால் ஆனானை அலோன் அனலோன் போற்றும் அனலோன் போற்றும் காவலானை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தே நே. கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே. கண்டு உய்ந்தேனே.
மூவிலை நல் சூளம் பலனேந்தி நானை மூன்று சுடர் கண்ணான் மூர்த்தி தன்னை. ஆவி நில்லை துகந்தானை அமரர் கோவை அயன் திருமாலானானை அனலோன் போற்றும். தலையேந்து கையானை என்பார்த்தானை சவம் தாங்கும் தோளானை சாம்பலானை. மலையானை மற்றொப்ப இல்லாதானை மதிகதிரும் வானவரும் பாலும் போற்றும். தொண்டர் குழாம் தொழுதேத்த அருள் செய்வானை சுடர் மழுவாள் படையானை சுழிவான் தங்கை. பண்டமரர் கொண்டு வந்த கேள்வி எல்லாம் பாழ்படுத்தும் தலையறுத்து பற்கண் கொண்ட. பெண்ணவனை மேருவில்லா உடையான் தன்னை மெய்யாகி பொய்யாகி விதி ஆனானை. என்னவனை என் திசையும் கீழும் மேலும் இருவிசமும் இருநிலமும் ஆக்கி தோன்றும். உருத்திரனை உமாபதியை உலகானானை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை.
நெருப்பதனை நித்திலத்திற்கொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை. ஏடேறு மலர் கொன்றை அரவு தும்பை இளமதியும் எருக்குவா இழந்த கங்கை. கேடிலியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கிரிபேசி மடவார் பொய் வளைகள் கொள்ளும். நாரணனும் நான் முகனும் அறியாதானை நாள்வேத துருவானை நம்பி தன்னை. வார்பொதியும் முளையாள் ஒரு கூரன் தன்னை மானிடங்கை உடையானை மழுவார் கண்டம். வானவனை வழிவளமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை. தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலாமறையோனை தேவர் போற்றும். நெருப்புருவ திருமேனி வெண்ணீற்றானை நினைப்பார்தம் நெஞ்சானை நினைவானானை. திருப்பவனை விதியானை வெண்ணீற்றானை விலங்கொழியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும்.
மடலாளி தாமரை ஆயிரத்தில் ஒன்று மலர் கண்ணிடந்திட தழுமே வழிவான் போல. அடலாளி தேருடைய இலங்கை கோணை அருவரை கீழடத்தானை அருளார் கருணை. கடலானை கஞ்சனு ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம். நல்ல அற்புதமான பதிகம். அப்பர் சுவாமிகள் இங்கு இருக்கக்கூடிய பெருமானை எப்படியெல்லாம் ஒரு அடைமொழி கொடுத்து பாட வேண்டுமோ அப்படியெல்லாம் பாடி பாடி மகிழ்கிறார். இந்த பதிகத்தை பாடுகின்ற பொழுது இறைவன் நம் முன்னே காட்சி அளிப்பது போல ஒரு தோற்றம் நமக்கு நிகழும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை பாடுகிறவர்களுக்கு இறைவனை கண்டு மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நிலை கிடைக்கும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. இதைத் தொடர்ந்து நாம் அடுத்த திருக்கோயில் திருக்கோடிக்கா என்கின்ற தலத்தை நாம் சென்று அங்கே ஒரு 4 பதிகங்கள் உள்ளன. அதை பாடி திருமங்களக்குடி என்கின்ற தலத்தையும் நாம் சென்று தரிசனம் செய்து இன்றைய யாத்திரையை நிறைவு செய்து இறைவனுடைய திருவருளை நாம் சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம்.
இங்கிருந்து கோடிக்கு எவ்வளோ தூரம் ஐயா?
ரொம்ப தான் ஏறி உட்கார்ந்தா போயிடலாம்.
ஐயா ஐயா.
நான் என்னவோ சொல்ல போறாருன்னு பார்த்தா ஏறி உக்காந்தா போயிடலாம்.
தூரம் சொல்லுவார் பார்த்தா
பாருங்க பாருங்களேன். இல்ல பொழுதோட கொஞ்சம்.